எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்கிறீங்க, என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற, அதனால ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக்கிறேன்.
கூடாதுன்னு எந்த சட்டத்துல இடம் இருக்குன்னு அவர் விவாதம் பண்ணியிருக்காரு. இது வந்து அவர் மேல என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கணும்?
அதான் நானும் நம்முடைய ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் சங்கர் சார், அதனால தான் இன்றைக்கி குறிப்பாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம், ஒரு ஆசிரியர் இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்க அதை நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவை கொண்டு எப்படி கேள்வி கேட்டாருங்கிறதே எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. அதனால தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்கிற நான் ஆசைப்பட்டேன். நான் இது நீங்கள் சொன்னது போல் அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நானும் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான். பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுத்தா அது அவருடைய விஷயம், அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்கிறீங்க, என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற, அதனால ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவர்கிட்ட பேட்டி இருக்கும்போது, இவர்கிட்ட பேட்டி எடுக்க வரும்போது உங்க சக ஆசிரியர்களே தடுக்கிறாங்க. இவர் கருத்து சொல்லியிருக்காரு, தடுத்திருக்காரு. ஆனா வந்து நீங்க பேச விடாம.
இல்லை வேணாம், அது நிர்வாக ரீதியாக ஆசிரியர் வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. பட் எதுவாக இருந்தாலும் நான் அவருடன் அமர்ந்து பேசும்பொழுது கூட நானும் அவருடன் நான் சிலது நீங்கள் துணிஞ்சு பண்ணுங்க, நாங்கள் நிற்கிறோம் ஏன்னு சொன்னோம். மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால் கண்டிப்பாக சும்மா விட முடியாது என்பதை நான் தெரிவிச்சேன்.
சார், இந்த ஆர்ப்பாட்டம் தான் பள்ளி முன்பு ஆர்ப்பாட்டம்.
கண்டிப்பாக அந்த வருகின்ற எவிடன்ஸ் நமக்கு தேவை. எவிடன்ஸே இருக்குது, அதில் வீடியோவே இருக்குது. அந்த வீடியோவுக்கு தகுந்தாற் போல் அவரோட நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
சார்,
நீங்க சம்பந்தப்பட்ட பள்ளிகளோட தலைமை ஆசிரியர்கிட்ட பேசிருக்கீங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க? எப்படி இந்த நபர் உள்ள வந்தாருன்னு சொல்றாங்க?
என்கொயரியில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லைங்க சார், இப்ப தலைமை ஆசிரியரும் கூட இருக்காங்க. அவங்களே நீங்க இப்ப கேட்டீங்கன்னா சொல்லுவாங்களே, யார் பர்மிஷன் கொடுத்தாங்க?
இல்லை, உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு என்கொயரி பண்ணுறது ஒரு நிர்வாகத்துக்கு கிடையாது.
அது சரி.
இதுக்கு ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில், இயக்குநர் தலைமையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விசாரணை நாங்கள் இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான். ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டேறாங்க. நான் உங்களுக்கு சொன்னது 3 நாள் நான் சொல்லியிருக்கேன். அந்த 3 நாளில் உரிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் எடுக்கப்படும்.
மகாவிஷ்ணு குறித்து அமைச்சர்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா?
மகாவிஷ்ணு ஏதாவது உங்களை மீட் பண்ணிருக்காரா சார்?
மகாவிஷ்ணு குறித்து அவருடைய ட்ரஸ்ட் குறித்து உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா?
இல்லை, நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ வச்சுட்டு கேட்குறீங்க, அது எல்லா அமைச்சரையும் பார்க்குறாரு. எனக்கு விசிட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 பேர் பார்க்குறேன். ஆள் ஆளுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து போகிறாங்க. எதுக்காக வராங்க எதுக்காக போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்கன்னா அது ஒன்றும் மிக மிக ஒரு தவறான செய்தி.
திராவிட மாடல் அரசு நடத்திருக்கோம். எந்த விதத்திலையுமே கொள்கையில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்துலேருந்தே நான் சொல்கிறேன். நான் அவன் சொல்கிற என்இபியை கூட எங்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை நாங்கள் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்துருக்கிறோம். அதனால் நீங்கள் தயவுசெய்து அதையும் இதையும் நீங்கள் முடிச்சு போட வேணாம்.
இல்ல, இந்த மாதிரியான நபர்கள் ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதாவது நாங்க எல்லா அமைச்சர்லயும் சந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்துறது தான் இந்த நோக்கமா வருது.
பேசக்கூடியவர்கள், அதான் நான் சொன்னேன், பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் கொண்டு வரீங்க, நல்ல எண்ணத்தில் கொண்டு வரீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவறு கிடையாது. ஆனால் வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, அவன் எந்த மாதிரியான சமூகத்திலேருந்து வரீங்கன்னா, அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்குது, இதுக்கு முன்னாடி அவன் என்ன மாதிரியான உரைகளாம் நிகழ்த்தியிருக்கான்னு நம்ம தெரிஞ்சுட்டு தான் அவங்க கூப்பிட்டு இருக்கணும். தவறு உங்கள் மேலே இருக்கின்றது, பள்ளி நிர்வாகத்தின் மேலே இருக்குது. ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் யார், இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார், அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
சார், நீங்க ஆசிரியர்களுக்கு சொல்லக்கூடிய சார், ஆசிரியர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்?
பார்த்தேன், வீடியோவும் பார்த்தேன். அதை அவங்களுக்கு நமக்கு விளக்கம் கேட்டிருக்கோம். அது நம்ம இதெல்லாம் தேவையில்லாத இது என்ன மாதிரியான கல்ச்சர், இதில் ஆசிரியர்களை கொண்டாட வேண்டியது தான். நாங்கள் கொண்டாடுறது மாதிரி யாரும் கொண்டாடுறதில்லை. ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினோட அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமர மாட்டேன். ஏன் டீச்சர்ஸோட சேர்ல கூட நான் உட்கார மாட்டேன். ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சரே இதில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவுவதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்குலர் கொடுக்கணும் கண்டிப்பாக அதை நான் கொடுப்பேன்.
சார், ஆசிரியர் காலி பணியிடம்.